இறையேசுவில் எனக்கு மிகவும் நெருக்கமான அருமையான நண்பர்களே, உறவுகளே, என் உடன் பிறந்தவர்களே, குறிப்பாக Irai Vaarthai Muzhakkam சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்கின்ற அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த சில வருடங்களாக என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்கிறீர்கள், கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள், ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். அதுபோல வருகின்ற ஆண்டுகளிலும் வருகின்ற வாரங்களிலும் என்னுடைய சிந்தனைகளை நீங்கள் கேட்டு பயன்பெற்று அதை பிறரோடு பகிர்ந்து நற்செய்தியின் தூதுவர்களாக நீங்களும் வாழ வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். கடந்த வருடம் நமக்கு ஏற்ற இறக்கமாக இருந்திருக்கலாம், இன்ப துன்பங்களை கொடுத்திருக்கலாம். எல்லாவற்றிற்கும் நன்றி கூறுவோம். வருகின்ற புதிய ஆண்டும் நமக்கு ஆசிர்வாதங்களை அள்ளித் தருகின்ற ஆண்டாக நமக்கு மாற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் என் திருப்பலியில் நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் என் பணி சிறக்கவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். May God bless you. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விழாவின் போதும் சிறியவர்கள் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதங்களை வாங்குவது வழக்கமாக இருந்த ஒன்று. இது நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த நிகழ்வுகளை காண்பது அரிதாக இருக்கிறது. காலமாற்றத்தின் காரணமாக இருக்கலாம். இன்று நாம் வாழ்த்துவது கூட ஆங்கில மொழியில் தான் வாழ்த்துகின்றோம். தவறென்று சொல்லவில்லை. மிக ஸ்டைலாக நாம் சொல்லுவோம், ஹாப்பி நியூ இயர் என்று. வருடத்தின் முதல் நாளிலேயே பெற்றோர் பெரியோரை வணங்கி ஆசீர் பெறுவது என்பது தாழ்ச்சியின் அடையாளம் அன்பிற்குரியவர்களே. அதுவே நமது கலாச்சாரமும் கூட. ஆனால் அது இன்று இல்லாமல் போய்விட்டதோ என்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுவது இயல்பு. உங்களுக்குள்ளும் அது எழும் என்று நினைக்கின்றேன். பெறுவதிலும் கொடுத்தலே இன்பம் என்ற வார்த்தைக்கேற்ப ஆசி பெற வருகின்றவர்களுக்கு அவரவர் தகுதிக்கேற்ப, அதாவது அவருடைய வசதிக்கேற்ப பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்து ஆசிர்வதிப்பார்கள். இது வெறும் பணம் மட்டுமல்ல, மாறாக அது ஒரு செல்வம். நீ செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதன் அடையாளமாகத்தான் அது அமைகின்றது அன்பிற்குரியவர்களே. அது மட்டுமல்ல, இது போன்று நம்மை நாடி வருகின்றவர்களுக்கு நாம் கொடுத்து உதவ வேண்டும் என்ற பண்பினை, பழக்க வழக்கத்தை அது சிறு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றது. எல்லாம் எனக்குத்தான் என்ற ஒரு சுயநலத்தோடு வாழ்வதை விட்டுவிட்டு நான் என்னிடம் இருப்பவற்றை பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு பாடத்தினை அது கற்றுக் கொடுப்பதுதான் இது இதனுடைய முக்கியமான அங்கம் அன்பிற்குரியவர்களே. நம்மில் பெரும்பாலோர் நினைப்பது என்ன? இந்த வருடம் சிறப்பானதாக இருக்க வேண்டும், சிறப்பானதாக தொடங்க வேண்டும் என்றுதான் நாம் இந்த நள்ளிரவு திருப்பலியிலும் முதல் நாள் திருப்பலியிலும் ஜெபித்துக் கொண்டிருப்போம். உண்மைதானே? அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துவிடக்கூடாது, தவறான நிகழ்வுகள் நடந்துவிடக்கூடாது, சோகமான சம்பவங்கள் நடந்துவிடக்கூடாது, எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டும், மகிழ்ச்சிக்குரியதாக நடக்க வேண்டும் என்றுதான் நாம் விரும்புவோம், தொடங்க வேண்டும் என்று விரும்புவோம் அன்பிற்குரியவர்களே. நல்லதுதான். தினந்தோறும் விடுகின்றது, தினந்தோறும் இருள் சூழுகிறது. ஒவ்வொரு காலையும் நமக்கு புத்தாண்டுதான். ஒவ்வொரு நாளும் நாம் கண் விழித்ததும், இறைவா இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தந்தருளும், அல்லது இந்த நாள் என் வாழ்க்கையில் உம்மை பின்பற்றிய நாளாக அமையட்டும் என்று ஜெபித்து விட்டுத்தான் நம்முடைய வாழ்க்கையை தொடங்குகின்றோம், தொடங்க விரும்புகின்றோம் அன்பிற்குரியவர்களே. அதுபோலத்தான் இந்த புத்தாண்டும் கூட, இந்த புதிய ஆண்டு நமக்கு ஆசி நிறைந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்று நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய முதல் வாசகமானது எண்ணாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தன் பிள்ளைகளுக்கு ஆசீர் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். இரண்டு விதமான ஆசிரியர் பார்க்கலாம். ஒன்று, இறைவனின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசீர். இரண்டாவது, சாபங்கள் நீங்கி வளமாக வாழ வேண்டும் என்ற மற்றொரு ஆசீர். தொடக்க நூலில் பார்க்கின்றோம், இறைவனின் வார்த்தையை மீறியதால் இறைவனின் ஆசீர் அவர்களை விட்டு அகன்றது. அதனால் அவர்கள் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள். அதுவரை காலங்கள் பற்றிய எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் இருந்தவர்கள் வெளியில் வந்தவுடன் தான் அந்த உணர்வினை அவர்கள் பெறுகின்றார்கள். அதுவே அவர்கள் வாழ்க்கையில் காலங்களின் தொடக்கம். ஆம், ஆதி பெற்றோரின் புத்தாண்டு சாபத்தில் தொடங்குகிறது என்கிறார்கள். சாபத்தோடு தொடங்கினாலும் இறைவன் அவர்களுக்கு ஆசீர் அளிப்பதை நாம் பார்க்கலாம்.
எனவேதான் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நம் வாழ்க்கையை சாபத்தோடு தொடங்கக்கூடாது, ஆசிர்வாதத்தோடு தொடங்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். அதைத்தான் திரு அவையும் விரும்புகின்றது. மூன்று ஆசிர்வாதங்களை இறைவன் கொடுக்கின்றார். ஒவ்வொரு ஆசிரியிலும் இரண்டு ஆசிர்வாதங்கள் அடங்கியிருப்பதை நாம் பார்க்கலாம். முதலாவது, ஆண்டவர் ஆசீர் வழங்கி உன்னை காப்பாராக. இங்கே உன்னை காப்பாராக என்று ஒருமையில் இருந்தாலும் அது இங்கு இருக்கின்ற எல்லோருக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசீர்வாதம் வருகின்றது. அன்பிற்குரியவர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் காக்கின்றார். காப் என்பதே அந்த ஆசீர்வாதம். இரண்டாவது ஆசீர்வாதம், ஆண்டவர் அவர் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்வாராக, உனக்கு அருள் கூறுவாராக. ஒளி என்பது விவிலியத்தில் வாழ்வை குறிக்கும் சொல் என்கிறார் ஒரு விவிலிய அறிஞர். இறைவனின் ஒளி அல்லது இறைவனின் முகம் மனிதர்கள் மீது படும்போது அவர்கள் புது வாழ்வு பெறுகின்றார்கள் என்பதாகும். மேலும் இறைவனின் அருளையும் பெறுவார்கள் என்பதே அதன் செய்தி. மூன்றாவது ஆசீராக, ஆண்டவர் தன் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. ஒன்று, இறைவன் தன் திருமுகத்தை நம்மீது திருப்புகின்றார். இரண்டாவது, நமக்கு அமைதி அருளுகின்றார் என்ற ஒரு ஆசிர்வாதத்தை இறைவன் கொடுக்கின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நமக்கு பிடிக்காதவர்கள் வந்து வாழ்த்து சொன்னாலும் நாம் முகத்தை திருப்பிக் கொள்வோம், அல்லது அவர்களை பார்க்க மாட்டோம், அல்லது அது அவர்களின் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கின்ற கோபத்தின் அடையாளமாக அது மாறிவிடுகின்றது, வெறுப்பின் அடையாளமாக அது மாறுவதை பார்க்கலாம். ஆனால் இறைவன் நாம் அவருக்கு பிடிக்காத காரியத்தை செய்தாலும் அவர் தன் திருமுகத்தை திருப்பிக் கொள்வது கிடையாது. மாறாக அவர் திருமுகத்தை நம் பக்கம் திருப்புகிறார். அவர் நம்மை பார்த்துத்தான் ஆசி வழங்குகின்றார். மேலும் நாம் எதிர்பார்க்கும் அமைதியை அவர் அருள காத்து கொண்டிருக்கின்றார் என்ற மூன்று ஆசிர்வாதங்களை இன்றைய முதல் வாசகம் எண்ணாகமத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம் அன்பிற்குரியவர்களே. ஆக இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் வேண்டுவது எதுவே? இறைவா, தொடங்கி இருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அமைதி நிறைந்த ஆண்டாக, அமைதியை கொண்டு வருகின்ற ஆண்டாக, ஜாதி மத இன மோதல் இல்லாத ஒரு ஆண்டாக, எங்களை ஆளுகின்ற தலைவர்கள் எல்லா மக்களையும் சமமாக நடத்துகின்ற ஒரு ஆண்டாக, வித்தியாசம் பார்க்காமல் எல்லோருக்கும் சமமான நீதி கிடைக்கின்ற ஆண்டாக, மொத்தத்தில் மகிழ்ச்சி நிறைந்த அமைதி நிறைந்த ஒரு ஆண்டாக எங்களுக்கும் எங்கள் நாட்டிற்கும் தாரும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே. அதனைத்தான் இறைவன் தொடக்க ஆசீராக நமக்கு கொடுக்கின்றார்.
இரண்டாவதாக இந்த இரண்டாவது வாசகமானது தன்னால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் பாவம் செய்து விலகி போனாலும் மீண்டும் தன் பிள்ளையாக உயர்த்தி மீண்டும் நெருக்கமான உறவுக்குள் கொண்டு வருகின்றார் என்பதையே இறைவன் புனித பவுலடியார் மூலமாக கலாத்திய மக்களுக்கு எழுதிய மடலிலே கூறுகின்றார். நீங்கள் அடிமைகள் அல்ல, மாறாக கடவுளின் பிள்ளைகள், உரிமை பேருக்கு உரிய கடவுளின் வாரிசுகள் என்று கூறுகின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் கடவுளுடைய பிள்ளைகள், நாம் அடிமைகளின் பிள்ளைகள் அல்ல. இதனை உணர்ந்து பார்க்க வேண்டும். கடவுளுடைய பிள்ளைகள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடவுளுடைய பிள்ளைகள் எப்போதும் பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற கருவிகளாக இருக்க வேண்டும். ஆக இந்த உண்மையை உணர்ந்து நாம் கடவுளின் பண்புகளையும் கடவுளுடைய குணங்களையும் கொண்டு இருக்க வேண்டும், கொண்டு வாழ வேண்டும். இந்த புதிய ஆண்டில் இத்தகைய பண்புகளை கை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். அதனைத்தான் பவுலடியார் மூலமாக இந்த செய்தியை கலாத்திய மக்களுக்கு கொடுப்பதன் மூலமாக என்று அதை கேட்கின்ற நமக்கும் கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இன்று ஆண்டின் தொடக்க நாளில் தாய் திருச்சபையானது அன்னை மரியாளை இறைவனின் தாய் என்று உலகுக்கு அறிக்கையிட்டு கூறுகின்றது. அன்னை மரியாள் இறைவனின் தாய். தாய்மை இறைவன் பெண்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு அற்புதமான கொடை. அன்பிற்குரியவர்களே, நம்மில் பலர் ஒரு வெறுப்பு உணர்வோடு மரியாளை பார்க்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கத்தோலிக்க சபையை விட்டு விலகி போய் தனித்தனியாக தொடங்கி இருக்கின்ற பல்வேறு சபைகளில் இருக்கின்றவர்களுக்கு மரியாள் ஒரு இடரலாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர்கள் வெறுப்பு பேச்சு மூலமாக, அவர்கள் பண்ணுகின்ற கேலி கிண்டல்கள் மூலமாக அவர்கள் வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மரியாள் எந்த நிலையில் ஆகட்டும் என்று இறை வார்த்தைக்கு கட்டுப்பட்டார், கீழ்ப்படிந்தார் என்பதிலிருந்து அவர் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பதை அவர் வாழ்ந்து காண்பித்திருக்கின்றார். இவர்கள் அதை தெரிந்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மனது மறுக்கிறது. அன்னை மரியாள் இல்லாமல் இயேசு இந்த உலகத்திற்கு வந்திருக்க முடியாது, மீட்பு கிடைத்திருக்காது என்ற உண்மையை அவர்கள் மறந்து விடுகிறார்கள் அல்லது மறந்ததைப் போல வாழ நினைக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அவளை கடவுளின் தாயாக உயர்த்திய கடவுள் அவளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவில்லை, சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை கொடுக்கவில்லை. வசதியாக வாழ்வதற்கு, அந்த கடவுளின் மகனை வளர்ப்பதற்கு வசதியான வாழ்க்கையை கொடுக்கவில்லை, பொருளாதார உயர்வை கொடுக்கவில்லை. கடைசி வரையிலும் அவள் ஏழ்மையிலேதான் வாழ்ந்தார். அன்பிற்குரியவர்களே, அவள் இதயத்தை ஒரு வாள் குத்தி ஊடுருவி கொண்டுதான் இருந்தது. ஆக இந்த உலகத்தில் இறைமகன் பிறப்பதற்கு ஒரு பெண், ஒரு தாய் தேவைப்பட்டாள். இந்த செய்தியை நான் சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஒரு திரைப்பட பாடல்தான், ஒரு தத்துவ பாடல். அந்த பாடல் இப்படியாக போகிறது. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். அந்த தாயில்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. அருமையான பாடல் வரிகள் அன்பிற்குரியவர்களே. ஒருவேளை இயேசுவுக்கு எழு எழுதப்பட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. ஆனால் இயேசு பிறப்பதற்கு பிறந்த பல நூற்றாண்டுகள் எழுதப்பட்ட பாடலாக இருந்தாலும் அந்த கடவுள் குழந்தையை பிறப்பதற்கு ஒரு தாய் தேவை என்ற செய்தியை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். ஆக மரியாளின் வாழ்க்கை, அது இயேசுவின் வாழ்க்கையானது கருவறையிலிருந்து கல்லறை வரையிலும் அவள் கஷ்டத்தோடு தான் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். எனவேதான் எவ்வாறு மரியா தன் வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டம் வந்தாலும் மனம் தளராமல் போராடி மீட்பரோடு இணைந்து மீட்பை கொண்டு வந்தார் என்பதுதான் செய்தி அன்பிற்குரியவர்களே. அதுபோல இந்த புதிய ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கின்ற நாம் அவள் காட்டிய வழியில் நடந்து இறை விருப்பத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது நாமும் நம் வாழ்க்கையில் வருகின்ற போராட்டங்களை எதிர்த்து சாதனையாக மாற்ற முடியும், தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்ற முடியும் என்ற செய்தியினைத்தான் அன்னை மரியாள் இந்த தொடக்கத்தின் ஆண்டின் தொடக்கத்தின் முதல் நாளிலேயே நமக்கு கொடுக்கின்ற செய்தி. அன்பிற்குரியவர்களே, மரியாளின் வாழ்க்கையானது நாம் நம் ஆலயங்களில் அலங்கரித்து வைத்திருக்கின்ற அன்னை மரியாளைப் போலவோ அல்லது காலண்டர்களில் நாம் அழகாக அச்சடித்து வைத்திருக்கின்றோமே, அல்லது வாழ்த்து அட்டைகளில் அவளுடைய படங்களை போட்டு வைத்திருக்கின்றோமே, அதுபோல என்றுமே இருந்தது இல்லை. இதுதான் உண்மையும் கூட.
ஒன்றுமில்லாமல் வாழ்ந்தவள் இறைவனை நம்பி முழுமையாக வாழ்ந்தாள். அவ்வாறு வாழ்ந்ததால் அவளுக்கு நாம் கொடுக்கின்ற மரியாதையின் வெளிப்பாடுதான் இது. எனவேதான் இதை இன்று நாம் கொண்டாடவில்லை. தொடக்க கால திருச்சபையிலிருந்து அப்பொழுது வாழ்ந்த ஆதிகால கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாளை கடவுளின் தாய் என்று அவர்கள் நம்பினார்கள், விசுவசித்தார்கள். அன்றிலிருந்து கொண்டாடப்பட்ட விழாதான் இந்த விழா. அன்பிற்குரியவர்களே, மரியாள் இறைவனின் தாய் அல்ல, மனிதனாய் பிறந்த இயேசுவுக்கு மட்டுமே தாய் என்ற தப்பறை எழுந்தபோது இறைவன் கருவானார், குழந்தையானார் என்பதற்காக அவரின் இறைத்தன்மை ஒழிந்து போகாது, அவர் இறைநிலை பயன்படுத்தவில்லை என்பதை உணர வேண்டும் எனவும், ஆதலால் இறை குழந்தைக்கு அவள் தாய்தான் என்று எபேசு சங்கம் தெளிவாக எடுத்துரைத்தது. நானூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆண்டில் கூடிய அந்த எபேசு சங்கம் இதனைத்தான் முன்வைத்தது. அன்பிற்குரியவர்களே, இதனை எபேசு திருச்சங்கம் உரைப்பதற்கு முன்பே அப்போது வாழ்ந்த மக்கள் இதனை உறுதியாய் ஏற்றுக்கொண்டு தாயாக கொண்டாடி கொண்டு வந்தார்கள் என்பதைத்தான் அது நமக்கு கூறுகிறது, உறுதிபட கூறுகிறது. இதனை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பிற மதத்தவர்கள் மத்தியிலும் அன்னை மரியா இறைவனின் தாயாகவே வலம் வருகின்றாள் என்பதுதான் உண்மை. என்றும் நாம் பல்வேறு அன்னையின் ஆலயங்களுக்கு சென்று பாருங்கள், பல திருத்தலங்களுக்கு வருகின்ற மக்கள் யார் யார்? கத்தோலிக்கர் மட்டுமல்ல, இந்து சகோதர சகோதரிகள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், பிரிந்து போன சபையை சார்ந்த பல போதகர்கள் கூட, பல குடும்பத்தில் உள்ள மக்களும் அந்த ஆலயத்திற்கு போகிறார்கள். ஆனால் வெளியிலே பேசுகின்ற பொழுது அவளை பற்றி பேசுவதற்கு அவர்கள் அச்சப்படுகின்றார்கள், அல்லது ஒரு விதமான உணர்வுக்கு உள்ளாக்கப்படுவதால் அந்த தாயின் பெயரை உச்சரிக்க அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அவள் இல்லாமல் மீட்பு இல்லை, அவள் இல்லாமல் இயேசு இல்லை. அன்பிற்குரியவர்களே, இதனை இதைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இறை வார்த்தையை உதரத்தில் ஏற்றது மட்டுமல்ல, இறை வார்த்தையை விசுவசித்து வாழ்வாக்கி வாழ்ந்து இயேசுவின் முதல் சீடராய் கருவறையில் ஏற்றுக்கொண்டு கல்லறை வரைக்கும் பயணித்து இறைவனிடமே அந்த குழந்தையை திருப்பிக் கொடுத்தவர்தான் மரியா. மரியா வாழ்ந்த வாழ்க்கைக்கு இயேசு கொடுத்த உயர்நிலைதான் உலகில் வாழும் அனைவருக்கும் தாய் என்பதை கல்வாரியில் தான் இறப்பதற்கு முன் தன் சீடர் மூலமாக அனைவரின் தாயாக அவர் உயர்த்துகின்றார். இதோ உன் தாய் என்று தான் அன்பு செய்த சீடரிடம் ஒப்படைத்து விட்டு சென்றாரே, அது எதனை குறிக்கிறது?
விவிலியம் உண்மை என்றால் விவிலியத்தில் இறைவன் இயேசு சொன்னதும் உண்மைதானே அன்பிற்குரியவர்களே. அப்ப இறைமகன் இயேசுவே கல்வாரியில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இதோ உன் தாய் என்று தன் சீட சீடரிடம் ஒரு அடையாளமாக ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறாரே. அப்பேற்பட்ட இறைவன் சொல்லுகின்ற வார்த்தைக்கு நாம் மதிப்பு கொடுக்கிறோமா, அதை ஏற்றுக்கொள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படியானால் அவரை பின்பற்றும் நாம் நம்மை அவர் சகோதர சகோதரியாக ஏற்றுக்கொண்டதால் மரியாவை நம் இல்லத்திலும் நம் உள்ளத்திலும் ஏற்று பராமரிக்க வேண்டும். தாயாக அவள் தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் அல்ல. வழக்கமாக சொல்வது போல அவர் ஒரு முட்டை முட்டை ஓடுதான், குஞ்சு பொரித்த பிறகு வேலையில்லை என்று சொல்வார்கள். அந்த முட்டை ஓடு இல்லை என்றால் அந்த குழந்தை என்ற கருவை தாங்கியிருக்க முடியாது. எனவேதான் அந்த தாய்க்கு அந்த பெருமையும் மகிமையும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த கருவி இல்லை என்றால் அந்த பணியை இருந்திருக்காது என்ற உண்மையை நாம் உணர்ந்திருக்கிறோம், மற்றவர்களும் உணர வேண்டும் என்பதைத்தான் திரு அவை விரும்புகின்றது. திரு அவை மரியாவை ஒரு உயர்ந்த இடத்தை கொடுத்து இறை ஆணையை நிறைவேற்றுகின்றது. அன்பிற்குரியவர்களே, யோவான் கல்வாரியிலே நம் பிரதிநிதியாக இருக்கின்றார். அந்த அர்த்தத்தில் மரியாவை அவரிடம் கடவுள் ஒப்படைக்கின்றார். சாதாரண மனிதர்களுக்கு இறை வல்லமை கொடுக்கப்பட்டிருக்குமானால் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவரால் வழி வழிநடத்தப்பட்டு தன்னையும் தன் வாழ்வையும் அர்ப்பணித்த மரியாவுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மரியாவை தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் என்று கூறுகின்ற அவர்களுக்கு இறைவன் அவ்வளவு செய்வாரானால், ஒரு சாதாரண மனிதர்களாகிய அவர்களையே இறைவன் ஒரு கருவியாக பயன்படுத்துவாரானால், இறைவன் தான் இந்த உலகத்திற்கு தோன்றிய ஒரு தாயை எவ்வளவு ஆற்றல் மிக்க விதத்தில் பயன்படுத்துவார், வழி நடத்துவார் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள் என்பதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது அன்பிற்குரியவர்களே. ஆக அந்த தாய்க்கும் வல்லமையையும் ஆற்றலையும் கொடுத்திருக்கின்றார். இன்று போதகர்களும் குருக்களும் பிறருக்காக மன்றாட முடியும், மன்றாட்டு மன்றாட்டுக்களை பெற்றுக் கொடுக்க முடியும் என்று சொன்னால் அந்த இறைவனை தாங்கிய தாயால் பெற்றுத்தர முடியாதா? ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கின்ற வல்லமை இறைவனை பெற்ற தாய்க்கு இருக்காத? அன்பிற்குரியவர்களே, இந்த உண்மையை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, என்னவென்று சொல்வது? எனவே இன்றைய நற்செய்தி இடையர்களின் வருகை, இடையர்களுடைய வியப்பு, மரியாவுடைய பதில், இடையர்கள் திரும்பிச் செல்லுகின்றார்கள் என்பவற்றை நமக்கு உணர்த்துகின்றது.
அவர்கள் சொன்னதை கேட்டு வியந்த மரியாளை தெரியும் எவ்வளவு பெரிய பணியை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றார் என்று. அனைத்தையும் தெரிந்தும் இதனை கொண்டு செல்வது ஒரு கடினமான பணி என்று தெரிந்திருந்தாலும் அதனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாள். இதோ உமது அடிமை என்று எப்பொழுது கொடுத்தாளோ அந்த வாக்குக்கேற்ப அவள் வாழ்க்கையானது சென்று கொண்டிருந்தது. அன்பிற்குரியவர்களே, இதனை வாழ்வதற்கு அவள் வாழ்க்கையில் எந்த ஒரு நாளும் தலைக்கணத்தோடு அவள் வாழ்ந்தது கிடையாது, கர்வத்தோடு வாழ்ந்தது கிடையாது. என்னால் தான் இறைமகனை கொண்டு வர முடிந்தது என்று ஒருபோதும் அவள் சொன்னது கிடையாது. எல்லா வேளையிலும் அவள் இறை வார்த்தையை உள்வாங்கியவளாய், இறை வார்த்தையை அசை போட்டவளாய், இறை வார்த்தையை சிந்தித்தவளாய் அவள் வாழ்ந்து வந்தாள். அதைத்தான் இறைவாக்கினர் சொன்னார், உமது இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று. அத்தனையையும் அவள் அசை போட்டு வாழ்ந்து வந்தவள். அப்பேற்பட்ட ஒரு தாய்தான் நாம் அனைவருக்கும் தாயாக இருக்கின்றாள். இந்த ஆண்டு முழுவதுமாக ஒவ்வொரு ஆண்டும் நமக்காக அவள் பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கிறாள். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரையும் அவள் தன் பிள்ளைகளாக கல்வாரியில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றாள். அன்பிற்குரியவர்களே, அவரை அவரை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கும் அவள் தாய், அவளை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர்களுக்கும் அவள் தாய்தான். அவள் யாரையும் விலக்கி வைப்பது கிடையாது, யாரையும் வெறுத்து ஒதுக்கி வைப்பது கிடையாது. எனவே இந்த உண்மையை உணர்ந்தவர்களாய் அன்னையைப் போல நாமும் வாழ்வோம். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் இந்த உலகத்தில் பிறந்ததில்லை. அந்த இறைவன் பிறப்பதற்கும் இந்த தாய் மரியாள் தேவைப்பட்டாள். என்று நம்முடைய தாயாக அவள்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவளை அண்டிச் செல்லுகின்ற நமக்கு எல்லா வகையான ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றாள். எனவே இறைவன் கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதங்களையும் அன்னை மரியாள் நம்மோடு கூடிருந்து வழிநடத்துகின்றார் என்ற உணர்வோடு நாம் இந்த புதிய ஆண்டில் நாம் மகிழ்ச்சியாய் காலடி எடுத்து வைப்போம். இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீரை நிறைவாக தருகின்ற ஆண்டாக, எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கின்ற மாற உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன்.